Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் இருக்க கால்மிதி ரொம்ப அழுக்காக இருக்கா? கை வலிக்க வலிக்க துவைக்கிறீங்களா? இனிமேல் இந்த மெத்தடில் வந்து துவைச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நான் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் சிரட்டை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது மேலே வந்துட்டு நம்ம வந்து ஹோல்ஸ் மாதிரி வந்து போட்டுக்கலாம். இதில் நான் வந்து ஒரே ஒரு ஹோல் தான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சிசர் வச்சு லைட்டாக வந்து குத்தி விட்டிங்கனாலே அழகாக வந்து ஹோல் வந்துடும். ஒரு சிரட்டையில் ஒரே ஒரு ஹோல் மட்டும் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு ஹோல் கூட போடணும்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சிரட்டை எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சில நேரங்களில் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லை நார்மல் சாம்பிராணிலாம் வந்து ஏற்றி வைப்போம் பார்த்திங்களா? அதுக்கு வந்து நிறைய ஹோல்டர் மாதிரி வந்து ஆன்லைன்லலாம் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க நிறைய வீடுகளில். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் சிரட்டை ரெண்டே ரெண்டு எடுத்துகிட்டு அழகாக இந்த சாம்பிராணி ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ஹோல் போட்டு வச்சோம் இல்லையா, அந்த சிரட்டையை இது மேலே வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹோல் வழியாக அழகாக அதோட புகை வந்து வந்துட்டுருக்கும். அடியில் வந்து உங்களுக்கு அந்த சிரட்டை வந்து ஆடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன பேங்கிள் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஆடாமல் அப்படி நிற்கும். எனக்கு வந்து இந்த சிரட்டை ஆடவே இல்லை, நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் தினமும் பால் காய்ச்சும் போது இந்த ஒரு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் காய்ச்சுற பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அதை அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாலை ஊற்றி சூடாக்குனீங்க அப்படின்னா பால் காய்ச்சினதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் அடியில் வந்துட்டு ரொம்ப வந்து கரை வந்து படியாது. நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை வந்து பால் காய்ச்சிறப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயமெல்லாம் நம்ம இந்த மாதிரி வந்து நிறைய வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் சில நேரங்களில். அப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தோன்னா சீக்கிரமாக வந்து அது அழுகி போயிடும் இல்லையா? இந்த மேல் பகுதி மூலமாக தான் அது வெங்காயம் வந்து சீக்கிரமாக நமக்கு அழுகும். இந்த மேல் பகுதியில் தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக வந்து எடுத்து அந்த மேல் பகுதியில் வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு சொட்டு போல் நீங்கள் வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா போதும். தேங்காய் எண்ணெய் வந்து அது ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அது மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம வச்சிடலாம். எங்கே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தக்காளியில் நம்ம வீட்டில் கட் பண்ணுறப்போ சில நேரங்களில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணுறதுக்காக எடுப்போம் இல்லையா? இந்த மாதிரி வந்து கையிலே வச்சுட்டு இப்படி வந்து கட் பண்ணுறதுக்காக எடுப்போம். இப்படி நம்ம கட் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா வலது கை பெருவிரலையோ இல்லாட்டி இடது கை பெருவிரலையோ வந்து கட் ஆகிடும். அந்த மாதிரி ஆகிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு எந்த கை விரலில் கட் ஆகுற மாதிரி இருக்கோ அதில் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இதை மாட்டுறதுக்கு வந்து நான் வந்து ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்க ஹேர் பேண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி எடுத்துகிட்டு நார்மலாக எப்பவும் போல் கட் பண்ணிக்கலாம். இது நம்ம கட் பண்ணும்போது அந்த கீறல் வந்து விழுந்துச்சு அப்படின்னாலும் இந்த ஸ்பூனில் தான் வந்து படுமே தவிர டேரெக்டாக நம்ம கையில் வந்து படாது. இதனால் நம்ம கை வந்து கட் ஆகாமல் ரொம்ப சேஃபாக வந்து பார்த்துக்கலாம்.
இதே நீங்கள் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் தான் உங்களுக்கு வந்து அடிக்கடி கட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டில் இருக்கக்கூடிய அந்த பெருவிரலில் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில் வந்து படாது, அந்த கை விரல்களில் வந்து படாது. அந்த எல்லா கீரல் எல்லாமே வந்துட்டு டைரெக்டாக அந்த ஸ்பூனில் தான் வந்து படும். இது வந்து நம்ம க விரல் வந்து கட் ஆகாமல் நம்ம சேஃபாக பார்த்துக்கலாம். இந்த டிப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டை நாம் வந்து வேக வச்சு எடுக்கிறப்போ அந்த பாத்திரத்தில் அந்த நம்ம தண்ணி வச்ச அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு மாதிரி லேயர் மாதிரி வந்து படிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா கொஞ்சமாக வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு சொட்டு போல் எடுத்து இந்த மாதிரி முட்டை வேக வைக்கிற பாத்திரத்தில் அந்த தண்ணியோடய வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ அந்த சைடில் வந்து லேயர் மாதிரி வந்து படியாது, நமக்கு கழுவுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தோன்னா அப்பளம்லாம் வந்து பொரிக்கிறப்போ நிறைய நேரங்களில் நம்ம வந்து கத்தி வச்சு வந்து பொரிச்சு எடுப்போம். அப்படி இல்லாட்டி ஏதாவது சிசர் வந்து யூஸ் பண்ணி பொரிச்சு எடுப்போம். இனிமேல் வந்து இந்த ஒரு ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்க் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம அப்பளத்தை வந்து உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக பொரிச்சு எடுத்துடலாம். இது நான் வந்து காட்டுற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அப்பளத்தை எடுத்துகிட்டு ஃபோர்க்கில் வந்து நடுவில் ரெண்டு இது இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக எண்ணெயில் வந்து நீங்கள் இந்த ஃபோர்க்கோடு வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து அப்பளம் வந்து பொரிஞ்சு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் மாட்டுறப்போ உள்ளுக்குள்ளே வந்து தள்ளி மாட்டலை, கொஞ்சம் மேலாக்கில் வந்து மாட்டியிருந்தேன். அதனால் அது வந்து வழுவி வந்துருச்சு. செகண்ட் டைம் வந்து நம்ம மாட்டி பார்க்கலாம். கொஞ்சம் வந்து நீங்கள் உள்ளே தள்ளி வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். இதுக்கு நம்ம வந்து ரொம்ப மெனக்கெடணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப டைம் சேவிங் தான். ஈஸியாக வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டுட்டு டேரெக்டாக அது மூலமாகவே எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கால் மிதியெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட்டு தான் துவைக்கணும் அப்படின்னு இல்லை, கை வலிக்க துவைச்சி கஷ்டப்படணும்னு இல்லை. இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து மூணு மேட் வந்து துவைக்க போகிறேன். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சைஸ் பக்கெட் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இந்த பக்கெட்டில் வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஒரு கால் பக்கெட் அளவு வந்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து பார்த்தோன்னா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இந்த தண்ணியில் நம்ம வந்துட்டு ரெண்டு மூணு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா துணி துவைக்கிற பவுடர் இருக்குது பார்த்திங்களா, நான் வந்து ஏரியல் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். பவுடர் வந்து கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வந்து வேறு எந்த பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி துணி துவைக்கிறதுக்கான லிக்யூட் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து செகண்டாக வந்து என்ன சேர்த்துக்க போகிறோம்னு பார்த்தோன்னா ஷாம்பு வந்து சேர்த்துருக்கேன். ஷாம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா வந்து ஷைன் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் நல்லா வந்து வாசனையாகவும் இருக்கும். நார்மல் துணிகளுக்கு கூட நம்ம ஷாம்பு சேர்த்து வந்து துவைக்கலாம். ஷாம்பு சேர்த்து துவைக்கிறப்போ துணிகள் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஷாம்பு வந்து சேர்த்துட்டு மூணாவதாக வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நிறைய வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கு கிருமி எல்லாத்தையுமே வந்து போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா சுட சுட இருக்க தண்ணியில் இந்த மூணையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பைப் வச்சு நான் வந்து கலந்து விட்டுருக்கேன். நீங்கள் வந்து நீளமாக ஒரு குச்சி இல்லை மாப்பு இருந்துச்சுன்னா மாப்போட பேக் சைடு வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
கலந்துட்டு நம்ம மேட்டை வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது வந்து தண்ணி சூடாக இருக்கிறதுனால நான் வந்து வந்து மாதிரி பைப்பை வச்சு வந்து குத்தி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறணும். நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இதில் உள்ள அழுக்கு வந்து பாதி வந்து நமக்கு போயிடும். இப்போ வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது மேட் வந்து ஊறி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வெந்நியோட சூடு எல்லாமே வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம மேட்டை வந்து எடுத்துக்கலாம் வெளியில். மேட்டை எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அழுக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வந்து தூர ஊற்றிக்கலாம். நீங்கள் வேறு பக்கெட்டில் வந்து ரெண்டாவது நீங்கள் செய்கிறீங்கன்னா செய்யுங்க. நான் வந்து இதே பக்கெட்டில் அந்த பக்கெட்டை லைட்டாக கழுவிட்டு வேறு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ரெண்டாவது டைம் நம்ம வந்து செய்கிறதுக்கு வந்து நார்மல் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டால் போதும். ஹாட் வாட்டர் வந்து ஊற்றணும்னு தேவையில்லை. ரெண்டாவது தண்ணிக்கு நான் வந்து நார்மல் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி அந்த சின்ன சைஸ் பக்கெட்லேயே நான் வந்து ஒரு அரை பக்கெட் தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம மேட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக தண்ணியும் பார்த்தோம் அப்படின்னா செலவாகாது. கம்மியான தண்ணியிலே நம்ம வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு வேலையும் ஈஸி, நேரமும் மிச்சம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ரெண்டாவது தண்ணியில் நான் கொஞ்சமாக ஷாம்பு வந்து கலந்து இதை வந்து திரும்பியும் ஊற வைக்க போகிறேன். ஷாம்பு வந்து எதுக்காக கலந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். செகண்ட் டைம் கழுவுறப்போ மீதி இருக்கக்கூடிய அழுக்குகளும் வந்து போயிடும். அதனால் ஷாம்பு மட்டும் வந்து கலந்துருக்கேன். இதில் வந்து டெட்டால் கலக்கணுன்னா கூட இது கூட நம்ம வந்து கலந்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். டெட்டால் வந்து கலந்துக்கோங்க. என்கிட்ட டெட்டால் இல்லை, நான் ஷாம்பு மட்டும் வந்து கலந்து இதை வந்து ரெண்டாவது டைம் ஊற வைக்க போகிறேன். இப்போ இதை வந்து இதையும் திரும்ப ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். ரெண்டாவதாக நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஊறி ஊறி நமக்கு வந்து இந்த மாதிரி அழுக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியில் மீதி அழுக்கும் வந்து வந்துருச்சு. இப்போது அந்த அழுக்கை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு மூணு தண்ணி வந்து அலசி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷிங் மிஷின்லாம் போட தேவையில்லை. நார்மலாக வந்து ஒரு மூணு தண்ணி வச்சு அழுக்கை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்ச தண்ணியிலே நான் வந்து ஒரு டைம் அலசிட்டு ரெண்டாவதாக ஒரு தண்ணியில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மேட்டாக போட்டு வந்து அலசிக்கலாம். இப்படி அலசுறப்போவே வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து அழுக்கு எல்லாமே அந்த தண்ணியில் வந்து போயிடும். நம்ம இதுக்காக கை வலிக்க துவைச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக நான் சொன்ன மெத்தடில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு தண்ணியில் மட்டும் அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா அழுக்கு போயிடும். அலசுறது வந்து உங்களோட விருப்பம் தான். நம்ம இந்த ஷாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த நுரை வந்து வரும். நுரை வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து தண்ணியில் வந்து அலசிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்து நம்ம மாற்றும் போது வித்தியாசம் தெரியும். முதல்ல கழுவுன தண்ணிக்கும் இப்போ கழுவுற தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வந்து அழுக்கு வந்து அதில் போகிறது வந்து நல்லா தெரியும் இல்லையா. நல்லா அழுக்கு வந்து போனதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டாவது தண்ணி. மூணாவது தண்ணியில் வந்து நான் இப்போ அலச போட்டிருக்கேன். மூணாவது தண்ணி வந்து அலசுறப்போவே நல்லா அழுக்கு வந்து போயிடுச்சு. அதனால் நான் மூணாவது தண்ணியோட வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போது மூணாவது தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசுறப்போவே நமக்கு அந்த நுரை அப்புறம் வந்துட்டு அழுக்கு எல்லாமே வந்து போயிடுச்சு.
இப்போ வந்து முன்னாடி கழுவுன தண்ணிக்கும் இந்த கழு தண்ணிக்கும் வந்து வித்தியாசம் தெரியுது இல்லையா? இப்போ வந்து அழுக்கு வந்து நல்லா போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வந்து மேட்டை வந்து காய போட்டுக்கலாம். வெயிலில் போட்டிங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேயே வந்து காஞ்சிரும். நீங்கள் வந்து துணி துவைச்சதுக்கு அப்புறமா கம்ஃபர்ட்டில் வந்து ஊற வைக்கிறீங்க மேட்டை அப்படின்னா ஊற வச்சு கூட நீங்கள் காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் மேட்டை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நமக்கு வந்துட்டு கை வலிக்க தேய்ச்சி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.